وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد عليه الصلاة والسلام وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சகோதரர்களே, அழைப்பு பணி என்பது அமானிதம் என்பதை போன்று நாங்களும் யாரிடத்திலே மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்வது எங்களுடைய மிக முக்கியமான கடமைப்பாடாக இருக்கின்றது. நாங்கள் சொல்ல முடியாது, யாரெல்லாம் எனக்கு இன்னால் யாருக்கு தெரியாத காரணத்தினால் நான் வழிகேட்டிலே சிக்கிக் கொண்டேன், மாட்டிக்கொண்டேன் என்று. நாளை மறுமை நாளிலே யாருக்குமே எந்த ஒரு சாட்சியுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கவில்லை. எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் ரசூல்மார்களை அனுப்பியிருக்கிறார் சொல்கிறார், ஹுஜ்ஜத்தன் அலைக்கும், உங்களுக்கு ஆதாரமாக இந்த ரசூல்மார்களை அனுப்பியிருக்கின்றோம். நாளை மறுமை நாளை அவர்கள் நீங்கள் சொல்ல முடியாது இந்த தூதர்மார்கள் எங்களுக்கு எந்த ஒன்றும் எச்சரிக்கவில்லை என்று. எந்த அளவுக்கு என்றால் ஒவ்வொரு சமுதாயம் மரணித்ததன் பின்னால் நபியுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சமுதாயமே சாட்சியா இருக்கும். இந்த ரசூல்மார்கள் வந்தார்கள், இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ்வை பற்றி எத்தி வைத்திருக்கார்கள் என்று. சகோதரர்களே, நாங்கள் எங்களை எச்சரிக்கை அளிக்க வேண்டும். எந்த மனிதன் அழகாக பேசினதற்காக வேண்டி அது ஒரு நாளும் மார்க்கமாகாது. உங்களை திருப்பூட்டியதற்காக வேண்டி அது மார்க்கமாகாது. உங்களுடைய சிந்தனையை குழப்பியதற்கோ உங்களுடைய சிந்தனையை பரவலை செய்வதற்காக வேண்டி ஒரு நாளும் அது மார்க்கமாகாது. மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது, சஹாபா விளக்கத்தின் அடிப்படையில் அமைந்தது மார்க்கம் தான் மார்க்கமே தவிர வேற எந்த ஒரு மார்க்கமே ஆகாது. இதனை தான் இமாமுனா பர்பஹாரி ரஹிமஹுல்லாஹி அவர்கள் அவருடைய ஷரஹ் சுன்னாலே திட்ட தெளிவாக எங்களுக்கு எடுத்துக் காட்டுகின்றார். உங்களுக்கு மத்தியிலே ஒரு மனிதன் வந்து ஒரு விடயத்தை சொல்லுகின்றார் என்றால் நீங்கள் அவசரப்பட்டு முந்திவிட வேண்டாம். எது வரைக்கும் என்றால் நீங்கள் பாருங்கள், இந்த விடயத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கின்றானா, அல்லாஹ் ரசூல் சொல்லியிருக்கின்றார்களா, சஹாபா ரிதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் அவர்கள் இந்த அடிப்படையிலே பேசியிருக்கின்றார்களா, விளங்கி இருக்கின்றார்கள் என்று நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி இமாமுனா பர்பஹாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் அன்று எங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லிவிட்டார்கள். இன்று எங்களுடைய நாட்டிலே இந்த அனாச்சாரங்களும் அக்கிரமங்களும் அடாவடித்தனங்களும் நடப்பதற்கு முன்னால் சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். தௌஹீதின் பேரால் எத்தனையோ இயக்கங்களும் எத்தனையோ நிறுவனங்களும் தௌஹீதை சுமக்க தெரியாமல் வழிகாட்ட தெரியாமல் இந்த உம்மத்தை இஸ்லாமிய தௌஹீதின் பால் அழைத்து ஷிர்கிலே கொண்டு போய் விட்டிருக்கிறார்கள். ஈமான் என்று சொல்லி அழைத்து குஃப்ரிலே கொண்டு போய் விட்டிருக்கிறார்கள். சுன்னா என்று அழைத்து பிதஅத்திலே கொண்டு போய் நாசமாக்கி விடுகின்றார். இதுதான் இஸ்லாம் மார்க்கம் என்று இந்து வேதத்திலோ பௌத்த வேதத்திலோ கிறிஸ்தவ வேதத்திலோ இல்லாட்டி யூத வேதத்திலோ எங்களை கொண்டு போய் இழுத்தாக்கி விடுகின்றார்கள். நாங்களும் சமீனா வாசானா என்று அவர்களுடைய பேச்சு நாங்கள் பேச்சு செய்ய மாட்டோம். இப்படியான அநியாயங்களை இந்த இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அது ஒன்று இரண்டு என்று எந்த இயக்கங்களாக இருக்கட்டும், எந்த நிறுவனங்களாக இருக்கட்டும், இந்த நாட்டிலே எல்லா இயக்கங்களும் எல்லா நிறுவனங்களும் தௌஹீத் என்று பெயர் சொல்லக்கூடிய அனைத்து கூட்டங்களுமே இந்த அநியாயத்தை செய்கின்றன. அது ஜமியத் அன்சார் சுன்னத்து முஹம்மதியா இருக்கட்டும், அல்லாவிட்டால் ஜமியத்து ஷபாபா இருக்கட்டும், ஜமாத்து தௌஹீத் என்று சொல்லக்கூடிய கூட்டங்களாக இருக்கட்டும், எத்தனையோ பேர்களை நான் பட்டியலிட வேண்டும். அத்தனை கூட்டங்கள் செய்யக்கூடிய அநியாயம் என்ன? தௌஹீத் என்று சொல்லி எங்களை சிறுக்கின் பால் கொண்டு செல்கின்றது, ஈமான் என்று சொல்லி குஃப்ரின் பால் கொண்டு செல்கின்றது, சுன்னா என்று சொல்லி பிதத்தின் பால் கொண்டு செல்கின்றது, இஸ்லாம் என்று சொல்லி ஏனைய மதங்களின் பால் கொண்டு செல்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் பிஜே ஆசிரியரை கொண்டு வந்து வளர்த்தார்கள். அன்று முதல் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய ஷேக் அப்துல் ரஹ்மான் கேரியா சின்ன சைலானி ஹஃபிஸஹுல்லாஹ் அன்று எங்களுக்கு அடையாளம் காட்டினார். இந்த பிஜே ஆசிரியர் உள்ளது யார் என்று என்றால் எல்லாருக்குமே கண் மங்கி தெளிவில்லாமல் இருந்தார். இவன் ஏதோ உணர்ந்தான் என்று எதிர்த்தார். இன்று அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் கிருபையினால் யாரெல்லாம் அவரை வளர்த்து வைத்தார்களோ அந்த கூட்டங்களில் சிலது அடையாளம் கண்டுவிட்டது, இவனிடத்திலே வலிக்கிறது. எந்த காலத்தில் அடையாளம் கண்டார்களோ அல்லாஹ் மாத்திரம் அறிந்தவனாக இருக்கிறான். அதே போன்று சகோதரர்களே, இன்று இந்த நாட்டிலே மிக பெருமான அநியாயத்தை செய்வதற்காக தௌவத்தின் பேரினால் ஜமியத்து சபா அச்செய்லானி வழிகட்ட அந்த கூட்டம் களம் இறங்கியிருக்கின்றது. அது இன்னும் ஓரிரண்டு நாட்களிலே மார்க்கமே தெரியாத, இஸ்லாமே தெரியாத, தௌஹீதே தெரியாத, உலமாக்களை அடையாளம் காணாத ஒரு மனிதனான ஜாக்கிர் நாயக்கை இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து தௌஹீதை சொல்ல போகின்றார்களா? மாற்று மதத்தவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்ல போகின்றார்? சகோதரர்களே, எவ்வளவு பெரிய அநியாயம் என்று சொன்னால் தௌஹீதிலே மாற்று மதத்து தௌஹீத் என்று ஒன்றே இல்லை. நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே 23 வருட கால அழைப்பு பணியிலே எங்கேயாவது சரி மாற்று மதத்தவர்களுக்கு ஒரு தௌஹீத், முஸ்லிம்களுக்கு ஒரு தௌஹீத் என்று செஞ்சிருக்கின்றார்களா? சஹாபாக்கள் செஞ்சிருக்கின்றார்களா? தாபீன்கள் செஞ்சிருக்கின்றார்களா? எங்களுடைய இமாம்கள் செஞ்சிருக்கின்றார்களா? உலமா சுன்னத்தி வல் ஜமாஅத் எங்கே செய்திருக்கின்றார்கள்? மாற்று மதத்தவர்களுக்கு ஒரு தௌஹீத், முஸ்லிம்களுக்கு ஒரு தௌஹீத் என்று குர்ஆனிலே உள்ள அனைத்தும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உம்மத்துக்கும் தேவைப்பட்டதாக. இந்த ரசூல் யார்? முழு மனித சமுதாயத்துக்கும் இறக்கப்பட்டவர், ஜின்னுக்கும் இன்சுக்கும் இறக்கப்பட்ட இந்த நபி அவருடைய தாவத்தின் அனைத்து சட்ட திட்டங்களும் அவர் கொண்டு அனைத்து வார்த்தைகளும் இந்த மார்க்கத்தின் முழு அம்சங்களும் காபிர் முஸ்லிம்களுக்கு என்று வேறுபாடு இல்லை. அனைவருமே நிச்சயமாக இந்த இஸ்லாத்திலே நுழைய வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். எங்கேயுமே நீங்கள் தௌவத்திலே பார்க்க முடியாது. நான் முஸ்லிமுக்கு ஒரு தௌவத், முஸ்லிமுக்கு என்ற ஒரு தௌவத் என்று சொல்லி இவர்கள் அல் குர்ஆனிய வசனங்களை அறியாத தெரியாத காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன் நாஸ் என்றும் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்றும் சொல்லியிருக்கிறார். ஏ மனிதர்களே என்று விழித்து சொல்கின்றார், ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று சொல்கின்றார். எனவே இது யா அய்யுஹன் நாஸ் என்று சொன்னதெல்லாம் முஸ்லிம் அல்லாதவர்களுக்குரிய தௌவத், யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று சொன்னதெல்லாம் ஈமான் கொண்டவர்களுக்குள்ள தௌவத் என்று பிரிக்கின்றார்கள். எந்த அடிப்படையிலே எந்த குர்ஆன் வசனம் உங்களுக்கு சொன்னது? இது காபிர்களுக்குள்ள குர்ஆன் வசனம், இது ஈமான் கொண்டவர்களுக்குள்ள ஒரு குர்ஆன் வசனம். எந்த அல் குர்ஆன் வசனம் சொன்னது? யா அய்யுஹன்னாஸ், அல் குர்ஆனிலே முதலாவது மனிதர்களை பார்த்து விழிக்கக்கூடிய வசனம் யா அய்யுஹன்னாஸ் இஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஏ மனித சமுதாயமே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்களுடைய இறைச்சகனை வணங்குங்கள் என்று சொன்ன வசனம் முஸ்லிம்களுக்கு மட்டுமா, காபிர்களுக்கு மட்டுமாவது? யா அய்யுஹன்னாஸ் என்று தான் ஆரம்பிக்கின்றது. ஏ மனிதர்களே, உங்களை உங்களுக்கு முன்னே இருந்தவர்களை அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கின்றார், வஅபுது ரப்பக ஹத்தா யாத்தியக்கல் யகீன். நபியே உமக்கு யகீன் மௌத் வரும் வரைக்கும் வணங்கு என்று அல்லாஹ்வை பார்த்து, அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறார். வணக்கம் என்பது முஸ்லிம்களும் தான் காபிர்களும் தான், எல்லாரும் அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பால் வர வேண்டியவர்கள் தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ உத்குலூ ஃபிஸ்-சில்மி காஃபா வ லா தத்தபிஉ குதுவாத்தி ஷைத்தான். ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஸ்லாத்திலே சம்பூர்ணமாக நுழைந்து விடுங்கள், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்று. இது என்ன காபிர்களுக்கு இல்லையா? காபிர்கள் சைத்தானுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கடமை காபிர்களுக்கு இல்லையா? எந்த அல் குர்ஆன் வசனத்தை முஸ்லிம்களுக்கென்றும் எந்த அல் குர்ஆன் வசனத்தை காபிர்களுக்கென்றும் இவர்கள் பிரிக்கின்றார்கள். நவுசுபில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இறக்கின ஒவ்வொரு குர்ஆன் வசனமும் எல்லா மனித சமுதாயத்திற்கும் ஹுதல் லின்னாஸ், மனிதர்களுக்கு நேரில் காட்டுவார்கள். இவன் எப்படி பிரிப்பான்? தௌவத்திலே முஸ்லிம்களுக்கு ஒரு தௌவத் என்றும் காபிர்களுக்கு ஒரு தௌவத் என்றும். நவுசுபில்லாஹ். இப்படியான ஒரு வரையறுக்கணம், இப்படியான தௌவத்துடைய அமைப்பு குர்ஆனிலும் முன்னாலும் சஹாபா இலக்கத்தில் இல்லாத ஒரு தௌவத்துடைய அமைப்பு. அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். கல்வி முன்னாசலா கதிரை கூடி மனிதனுடைய புத்திக்கும் அவனுடைய தகுதிக்கும் ஏற்ப மாற்றத்தை எட்டி வைக்க வேண்டும் என்பது இரண்டாவது கருத்து. என்றாலும் காபிருக்கு ஒரு தௌவத்து, முஸ்லிமுக்கு ஒரு தௌவத்து என்று மார்க்கத்திலே கிடையவே கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த மனிதனை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இந்த மனிதனுக்கு தௌஹீத் என்றாலே தெரியாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவில் லா இலாஹ என்ற ஒரு பகுதியை நாஸ்திகன் எழுதியிருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அவன் ஏற்றால் என்ன ஏற்கிறார்கள்? அவன் காஃபிர்.
அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தூய்மையான கலிமாவுடைய ஒரு பகுதியை அந்த நாஸ்திகன் ஏற்றுக்கொள்கிறேன். அவன் சொல்றான், இந்த ஒரு கடவுளிலே இல்லை, அவன் அல்லாவை தான் கடவுள் இல்லை என்றான். அது மாத்திரமில்லாமல் சகோதரர்களே, அல் குர்ஆன் சொல்லுகின்றது, எந்த மனிதன் கடவுள் இல்லை என்று சொல்கின்றானோ அவனுடைய உள்ளம் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தஆலா ஃபிரௌனை பற்றி சொல்கின்ற என்று சொல்றான், அல்லாஹ் இல்லை என்று அவன் சொன்னானே, வமா யஹது பிஹா இல்லா பிதுல்மி வஉலுவா, அநியாயமாகவும் பெருமைத்தனத்தின் காரணமும் இல்லாமல் அன்றி அவன் மறுக்கவில்லை. அவனுடைய உள்ள அதனை ஏற்றுக்கொண்டு விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். எவனெல்லாம் அல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன், வணங்கப்படக்கூடியவன் யாருமே இல்லை என்று, இந்த பூமியை ஆளக்கூடியவன் ஒருவன் இல்லை என்று நாத்திகனாயிருக்கட்டும் ஏனைய விக்கிரகங்களாய் அவன் ஒவ்வொருவருமே அவன் சொல்கின்றான், நான் கடவுள் என்று சொல்லி. சகோதரர்களே, நாத்திகன் என்ன சொல்கின்றான்? அவன் கடவுள் இல்லை என்று சொல்லி தன்னையே தான் கடவுளாக்கிக் கொள்கின்றான். இந்த அடிப்படையை தெரியாத ராஜ்நாத் என்ன சொல்கின்றான்? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்ற இந்த தூய்மையான கலிமாவின் ஒரு பகுதியை பரிசெட்ட காபிர் கூட்டமான அந்த நாத்திகர்களை கொள்கிறார்களாம். அவன் காபிர் என்று நாங்கள் முடிவோடு சொன்னதை இவன் சொல்லுகின்றான். அந்த காபிர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஒரு பகுதியை ஏற்றுக் கொண்டு விட்டானா? சகோதரர்களே, அவனுடைய மறைமுகமான உள்ளம் சொல்கின்ற நான் ஒரு கடவுள் என்று சொல்லி நான். அதே போன்று அவன் ஒரு கூட்டத்தை பார்த்து சொல்கின்றான், சியோனிசம் என்று நான் நினைக்கின்றேன், அந்த கூட்டத்திலே தௌஹீத் இருக்கின்றதா? தௌஹீத் என்றால் என்ன? இப்ராதுல்லாஹி தஆலா பிமா யக்தஸு பிஹி, இப்ராதுல்லாஹி தஆலா பில் இபாதா, அல்லாஹ்வை மாத்திரமே ஏகத்துவப்படுத்துவதுதான் தௌஹீத். அல்லாஹ்வை மாத்திரம் தனிப்பட்டு வணங்குவது தான் தௌஹீத். இந்த சியோனிசம் அல்லாஹ்வை வணங்குகின்றதா? நவுசுபில்லாஹ். இவன் தௌஹீதுடைய வகையிலக்கணம் தெரியாமல் முஸ்லிமே உம்மத்தை வழிகெடுப்பதற்காக வந்துவிட்டான். தௌஹீதின் பேரால் களமிறங்கினர் இந்த ஜமியத்து ஷபாபும் ஏனைய தௌஹீத் கூட்டங்களும் இவனோடு பின் சேர்ந்து முஸ்லிம்களை இஸ்லாத்தின் பால், ஏனைய காபிர்களை இஸ்லாத்தின் பால் அழைப்பதற்கு இவர் வந்துவிட்டார், எத்தனையோ காபிர்களை இஸ்லாத்துக்கு அழைத்து விட்டார் என்று சொல்லி இவரின் பின்னால் கூட்டம் செல்கின்றது. சகோதரர்களே, கூட்டத்தை பார்த்தோ, பேச்சின் அளவை பார்த்தோ, மனித புத்தியின் அடிப்படையில் சொல்லக்கூடியதை பார்த்தோ மார்க்கத்தை ஒரு நாள் எடுத்து விட வேண்டாம். இப்படியான வழிகெட்ட தஜ்ஜால்கள், இப்படியான வழிகெட்ட மனிதர்கள் இந்த பூமியிலே வருவார்கள். இவர் மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ அதிசயங்களை காட்டக்கூடிய தஜ்ஜாலே வருவார் என்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் பின்னால் நான் மார்க்கத்தை எந்த அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்பதை நான் தெரிந்திருக்க வேண்டும். இவனுடைய எத்தனையோ வழிகேடுகளை 1990ஆம் ஆண்டிலிருந்தே அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய ஷேக் அபூ ரஹ்மான் இலியாஸ் சைலானி ஹஃபிஸஹுல்லாஹ் தமிழ் மொழியின் மூலமும் ஆங்கில மொழியின் மூலம் எடுத்து காட்டிவிட்டார். எந்த அளவுக்கு சொல்கின்றார் என்றால், இவன் குர்ஆனையும் ஹதீஸையும் தவிர மற்ற எல்லா கல்வியும் தெரியும். இந்து வேதம் தெரியும், பௌத்த வேதம் தெரியும், கிறிஸ்தவ வேதம் தெரியும், யூத வேதம் தெரியும், விஞ்ஞானம் தெரியும், பிலோசபி தெரியும், தர்க்கவாதம் தெரியும், எல்லா கல்வியுமே இவனுக்கு தெரியும். குர்ஆனும் ஹதீஸும் தெரியாது. குர்ஆனும் ஹதீஸும் தெரியாமல் தான் இந்த சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக வந்துவிட்டார் என்று எங்களுக்கு அன்றிலிருந்தே உபதேசமாக சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையினால் அவர் மாத்திரமல்ல, பொம்பையிலிருந்து சில சகோதரர்கள் ஷேக் அபூ ரஹ்மான் அலி பின் யஹ்யா பின் அலி அல் ஹஜூரி அல் யமனி ஹஃபிஸஹுல்லாஹ், இந்த யமன் நாட்டிலே அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்துடைய கொள்கையை எடுத்து வைக்கக்கூடிய சிறப்பான இமாம் அல் ஹஜூரி ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்களை மறுத்து விட்டார்கள். ஒன்றோ இவன் ஒரு ஜாஹில், இல்லாட்டி இவன் ஒரு ஜஹ்மி, இல்லாட்டி இவன் ஒரு இத்திஹாத் அல் ஹுலூலி என்று பட்டத்தை கொடுத்து விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். இவர் எந்த நாட்டிலே ஃபேமஸ் ஆகினாலும், எத்தனை மக்கள் வரை அழைத்தாலும் கூட சகோதரர்களே, இவனை விடவும் ஃபேமஸ் ஆனவன் தான் இப்லீஸ், இவனை விடவும் மக்களை அழைக்கக்கூடியவன் தான் இப்லீஸ், அல்லாஹ் என்று மயக்கியே மக்களை ஏமாற்றக்கூடியவன் தான் இப்லீஸ். அவர்கள் அவனையே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்று சபித்ததன் பின்னால் இந்த மனிதன் எங்களை ஏமாற்றினால் நாங்கள் அதிலே மயங்கி விட்டோம் என்றால் நிச்சயமாக நான் தான் என்னை நாசமாக்கி என்னை வழிகேட்டில் ஆக்கிவிட்டேன் என்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்பில்லை சகோதரர்களே. எனவே நான் உங்களுக்கு இந்த ஜும்மாவினோட எச்சரிக்கை செய்கின்றேன். எங்களுடைய ஷேகும் ஏழு உலமா சுன்னத்தி வல் ஜமாஅத்துடைய உலமாக்கள் எங்களுக்கு அடையாளம் காட்டிவிட்டார்கள். இந்த மனிதன் யார்? ஒரு வழிகேடு, ஒரு ஜாஹில், ஒரு மடையர், ஜஹ்மி இப்னு சஃப்வான் என்ற வழிகெட்ட அந்த மனிதனுடைய கொள்கையை சுமந்தவர் ஒன்றோ இல்லாவிட்டால் அல் இத்திஹாத் ஹுலூலி, அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கின்றார் என்ற கொள்கையை சுமந்தவர், நானும் அல்லாஹ் என்ற கொள்கையை சுமந்தவர் என்று சொல்லி உலமா சுன்னத்தி வல் ஜமாஅத் எங்களுக்கு அடையாளம் காட்டுகின்றார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அவனுடைய வழிகேட்டிலிருந்தும் முழு உம்மத்தை இஸ்லாமியாவை அவனுடைய வழிகேட்டிலிருந்தும் பாதுகாக்கட்டும். அகிமிஸ் ஸலாத்.